எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் November 26 current affairs வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs வந்து ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். 25th November current affairs revision. First question, போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களின் விளைவுகள் குறித்து ஆய்வு செய்ய எத்தனை பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 9 பேர் கொண்ட குழு. 2025ஆம் ஆண்டுக்கான உலகளாவிய மேம்பாட்டு உறுதிமொழி குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 36வது இடம். 16 வயதுக்குட்பட்டவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த எந்த நாடு தடை செய்யவிருப்பதாக அறிவித்துள்ளது? ஆன்சர் மலேசியா. உலகிலேயே முதன்முறையாக அணுசக்தி எதிர்ப்பு திறன் கொண்ட மிதக்கும் தீவை எந்த நாடு உருவாக்குகிறது? ஆன்சர் சீனா. ஹெய்லி குப்பி எரிமலை எந்த நாட்டில் உள்ளது? ஆன்சர் எத்தியோப்பியா. இந்தியாவில் முதன்முறையாக ஆசிய கோப்பை டிராக் சைக்கிளிங் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் சென்னை. வங்கதேசத்தில் நடைபெற்ற மகளிர் உலக கோப்பை கபடி போட்டியில் இந்தியா எத்தனையாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது? ஆன்சர் செகண்ட் டைம், இரண்டாவது முறை. டேவிஸ் கோப்பை ஆடவர் அணிகள் டென்னிஸ் போட்டியில் எந்த நாடு சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது? ஆன்சர் இத்தாலி. சமீபத்தில் காலமான தர்மேந்திரா கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் நடிகர். 26 November current affairs. So first important டேவோட பார்க்கலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். நாட்டின் அரசமைப்பு சட்ட தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer November 26. So ஏன் நவம்பர் 26 நம்ம பர்டிகுலரா இந்திய அரசமைப்பு தினம், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் டேவா செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26 இதே டேல தான் நம்ம இந்திய அரசமைப்பு அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுக்கப்புறம் இது 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி அமலுக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். இந்திய குடியரசு தினத்தன்று அமலுக்கு வந்தது. இப்போ இந்த நவம்பர் 26 தான் நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் டேவா செலிப்ரேட் பண்றோம். இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நவம்பர் 26 தான் நம்ம என்ன டேவா செலிப்ரேட் பண்றோம்? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் டேவா செலிப்ரேட் பண்றோம். அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் நம்ம இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டு 76வது நிறைவானது குறிக்குது இந்த வருஷம் நவம்பர் 26 அப்படிங்கிறது. ஸோ கவனிங்க, இப்போ 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26 தான் அரசமைப்பு சபையினால இந்த இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுதான் நம்ம ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் 26 அன்னைக்கு கான்ஸ்டிடியூஷன் டேவா செலிப்ரேட் பண்றோம். எப்பயில இருந்து இந்த டே செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா 2015 2015ஆம் ஆண்டுல இருந்து தான் இந்திய அரசியலமைப்பு தினமானது நவம்பர் 26ல கொண்டாடப்படுகிறது. ஸோ இந்த வருஷம் இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் டேவை ஒட்டி பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் அவர்கள் தலைமையில, திரௌபதி முர்மு அவர்கள் தலைமையில பழைய நாடாளுமன்ற கட்டடம் இருக்கு இல்லையா, அதாவது சம்பதான் சதன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பழைய நாடாளுமன்ற கட்டடத்துல வந்து விழாவானது தொடங்கப்படும், நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
Next Tamil Nadu current affairs. உலக தரத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள செம்மொழி பூங்காவை திறந்து வைத்தவர் யார்? ஆன்சர் மு.க. ஸ்டாலின். ஸோ நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் இப்போ உலக தரத்துல கோவையில கட்டப்பட்டுள்ள செம்மொழி பூங்காவை வந்து திறந்து வச்சிருக்காரு. நம்ம ஏற்கனவே செம்மொழி பூங்கா கோவையில் அமைக்கப்பட்டிருக்கு, அதை திறந்து வைக்க போறாங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். இப்போ அதை திறந்து வச்சுட்டாங்க ஸ்டாலின் அவர்கள். இந்த செம்மொழி பூங்கா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 2010ல வந்து உலக தமிழ் செம்மொழி மாநாடு அப்படிங்கிறது கோவையில நடந்திருக்கும். ஸோ அந்த டைம்ல பாத்தீங்கன்னா கோவையில ஒரு செம்மொழி பூங்கா அமைக்கப்படும் சொல்லிட்டு அப்போ முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அது இப்பதான் வந்து ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா தான் அந்த அறிவிப்பு அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி இந்த செம்மொழி பூங்கா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 45 ஏக்கர் பரப்பளவுல, முதல் கட்டமா 45 ஏக்கர் பரப்பளவுல 208.50 கோடி மதிப்பீட்டுல அமைக்கப்பட்டிருக்கு. அதை வந்து இப்போ இனாகிரேட் பண்ணிருக்காங்க முதலமைச்சர் ஸ்டாலின். அடுத்த ரீசன் நியூஸ், இந்தியாவின் முதல் சர்வதேச சரக்கு போக்குவரத்து பூங்கா அப்படிங்கிறது அசாம்ல அமைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவின் முதல் PM Mudra பூங்கா அமைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா தார்ல வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள். இந்தியாவின் இரண்டாவது பெரிய பட்டாம்பூச்சி பன்முகத்தன்மை மையம் அப்படிங்கிறது அசாமின் காசிரங்கா தேசிய பூங்கால அமைக்கப்பட்டிருக்கு, அறிவிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கான கொஸ்டின், காசிரங்கா தேசிய பூங்கா எந்த விலங்கினத்துக்கு ரொம்ப ஃபேமஸ்? எங்க அந்த காசிரங்கா தேசிய பூங்கால எந்த விலங்கு அதிகமா இருக்கும்? இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து விண்வெளி பூங்கா, இது வந்து தூத்துக்குடியில அமைப்பதா சொல்லியிருக்காங்க. ஜவுளி பூங்கா விருதுநகர்ல அமைக்க போறதா சொல்லியிருக்காங்க இந்த PM Mitra திட்டத்தின் கீழ். இண்டெக்ஷன் ரிப்போர்ட், உலக அளவில் எத்தனை நிமிடத்திற்கு ஒரு பெண் துணைவரால் படுகொலை செய்யப்படுகிறார்? ஆன்சர் 10 நிமிடம். ஸோ இப்போ உலக அளவுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு 10 மினிட்ஸ்க்கும், ஒவ்வொரு 10 நிமிடங்களுக்கும் ஒரு பெண் வந்து கொலை செய்யப்படுறாங்க, அவங்களுடைய துணைவரால கொலை செய்யப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐநாவோட அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. யுனைடெட் நேஷன்ஸ் வந்து தெரிவிச்சிருக்கு அதோட அறிக்கையில. ஸோ உலக அளவுல 10 நிமிடத்திற்கு ஒரு பெண் அல்லது ஒரு சிறுமி வந்து அவங்களுடைய துணைவரால கொலை செய்யப்படுறாங்க அல்லது குடும்ப உறுப்பினரால கொல்லப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐக்கிய நாடுகளுடைய அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. 2024ல பாத்தீங்கன்னா 83,000 பெண்கள் மற்றும் சிறுமிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல 60%, அதாவது கிட்டத்தட்ட 50,000 பேர் கிட்ட பாத்தீங்கன்னா துணைவர் அல்லது குடும்ப உறுப்பினரால தான் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சமைட்ஸ், TN rising முதலீட்டாளர் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் கோவை. ஸோ கோவையில பாத்தீங்கன்னா TN rising மாநாடு அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ இந்த மாநாட்டுல நிறைய முதலீட்டு ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது கையொப்பமாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க இந்த TN rice மாநாடு மூலமா. ஸோ எவ்வளவு மதிப்புல முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஒரு 42,792 கோடி முதலீட்டு ஒப்பந்தங்கள் அதாவது முதலீடு செய்யும் வகையில இவ்வளவு மதிப்பிலான 111 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது கையொப்பமாயிருக்கு இந்த மாநாட்டுல அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ லாஸ்டா ஒரு 17 முதலீட்டாளர் மாநாடுகள் நடந்திருக்கும். அந்த 17 முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலமா 11.40 லட்சம் கோடி முதலீடு நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிறதுங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. ஸ்டார்ட் அப் கம்பெனிஸோட எண்ணிக்கைங்கிறது அதிகரிச்சிருக்கு. முதலீடு அதிகரிக்கும் போது இங்க ஃபேக்டரிஸ், இங்க நிறைய தொழிற்சாலைகள் அமைக்கப்படும். அதனால வேலை வாய்ப்புகள் இன்க்ரீஸ் ஆகும், நம்மளுடைய ப்ரொடக்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகும், அதன் மூலமா ஏற்றுமதி அதிகமாகும். ஸோ இது வந்து பொருளாதாரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு, முதலீடுகளை நம்ம ஈர்ப்பது அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து ஒரு 11.40 லட்சம் கோடி முதலீடுகள் லாஸ்ட் நடந்த ஒரு 17 மாநாட்டின் மூலமா ஈர்க்கப்பட்டிருக்கு, உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ கோவையில வந்து TN rising முதலீட்டாளர் மாநாடு நடந்துச்சு இல்லையா, இதை யார் நடத்தினான்னா தமிழ்நாடு தொழில் முதலீடு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் தான் வந்து நடத்தப்பட்டிருக்கு இந்த மாநாடு. அடுத்த ரீசன் நியூஸ், வேளாண்மை மாநாடுங்கிறது ரீசெண்டா கோவையில நடந்துச்சு. இதை வந்து பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருப்பாங்க. சர்வதேச அமைதி மாநாடு எகிப்துல நடைபெற்றது. ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாடு தென்கொரியால நடந்துச்சு. நெக்ஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா இதை சைனா ஹோஸ்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்திய கடல்சார் சர்வதேச உச்சி மாநாடு மும்பைல நடைபெற்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சிலுடைய 60வது கூட்டம்ங்கிறது ஜெனீவால நடைபெற்றது. இந்த வருஷம் ஆசியான் இந்தியா மாநாடு மலேசியால நடைபெற்றது. அதே மாதிரி ஆசியான் உச்சி மாநாடுமே மலேசியால கோலாலம்பூர்ல நடைபெற்றது. G7 வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டம் கனடால நடைபெற்றது. அடுத்து கொழும்பு பாதுகாப்பு மாநாடு CSC மாநாடு வந்து தில்லியில நடைபெற்றது. அடுத்து நேஷனல் current affairs, மக்கள் நம்பிக்கை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? அதாவது ஜன் விஸ்வாஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஜன் விஸ்வாஸ் ஆக்ட் இது எப்போ இயற்றப்பட்டதுன்னா 2023. ஆன்சர் 2023. ஸோ எதுக்காக அப்படின்னா இப்போ வணிகம் செய்யறாங்களே அதுல பாத்தீங்கன்னா ஒரு சில குற்றங்கள், சிறிய சிறிய குற்றங்கள் நடக்குதான் செய்யுது. ஸோ அந்த சிறிய சிறிய அளவுல செய்யக்கூடிய வணிக குற்றங்களுக்கு விலக்களிக்கணும். ஸோ அதுக்கு பெரிய தண்டனை வேணாம், அதுக்கு விலக்களிக்கலாம் அப்படிங்கிற வகையில தான் இந்த ஜன் விஸ்வாஸ் ஆக்ட், அதாவது மக்கள் நம்பிக்கை சட்டம், மக்கள் மேல நம்பிக்கை இருக்கு, நீங்க சிறிய குற்றங்கள் இருந்தாலும் விலக்களிக்கலாம், அவங்க திருத்திக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையில தான் இந்த ஒரு ஆக்டை வந்து இயற்றிருக்காங்க. இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஜன் விஸ்வாஸ் ஆக்ட் 3.0 கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஜன் விஸ்வாஸ் ஆக்ட் வந்து 2023ல சிறிய வணிக குற்றங்களுக்கு விலக்களிக்கணும்னு சொல்லிட்டு இயற்றிருப்பாங்க 2023ல. அடுத்து 2025ல மழைக்கால கூட்டத்தொடர்ல பாத்தீங்கன்னா இதுல ஒரு சில திருத்தம் மேற்கொள்ளும் வகையில ஒரு மசோதா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அது நாடாளுமன்ற தேர்வு குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இது மழைக்கால கூட்டத்தொடர் முடிஞ்சு இப்போ குளிர்கால கூட்டத்தொடர்ல இதை சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதுல நிறைவேற்றப்பட்டுச்சு அப்படின்னா அது ஜன் விஸ்வாஸ் 2.0 சட்டமா மாறிடும். நெக்ஸ்ட் இதை அடுத்து இதை இன்னும் விரிவாக்கம் செய்யும் வகையில ஜன் விஸ்வாஸ் 3.0 அப்படிங்கிற ஆக்ட் கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. அதனாலதான் பாக்குறோம், வணிக ரீதியில சிறிய அளவிலான குற்றங்களுக்கு விலக்கு அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மக்கள் நம்பிக்கை சட்டம் 2023 இயற்றப்பட்டது. இப்போ 3.0 விரைவில் அறிமுகம் செய்யப்படும் சொல்லிட்டு மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நேஷனல் Current Affairs, ஜனநாயகத்தின் பிறப்பிடம் இந்தியா என்பதற்கான சான்றாக எந்த கல்வெட்டு உள்ளது? ஆன்சர் உத்திரமேரூர் கல்வெட்டு. ஸோ நம்ம படிச்சிருப்போம், ஸ்கூல் புக் படிக்கும் போதே தெரிஞ்சிருக்கும். ஸோ முன்னாடி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சோழர்கள் ஆட்சி காலத்துல குடவோலை முறை அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். அதாவது கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு பானை இருக்கும், அதுல வந்து ஆட்சியாளர்களை வந்து மக்களே சூஸ் பண்ற வகையில ஓலையில அந்த ஆட்சியாளரோட பேரை வந்து எழுதி போடுவாங்க. ஸோ அதுல மெஜாரிட்டியா யாரு பேர் இருக்கோ அவங்க தான் வந்து ஆட்சியாளரா சூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கான சான்று, இந்த மாதிரி மக்களாலே ஆட்சியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்கான சான்றாக தான் உத்திரமேரூர் கல்வெட்டு இருக்கு. ஏன்னா அதுலதான் இந்த முறை பத்தி விவரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ ஜனநாயகத்துடைய பிறப்பிடம் அப்படிங்கிறது இந்தியா தான் அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்றாக எந்த கல்வெட்டு இருக்கு? உத்திரமேரூர் கல்வெட்டு அப்படிங்கிறது இருக்கு. இப்ப எதுக்காக அதை பத்தி பாக்குறோம்னா, இப்போ ராமர் கோவில், ஸ்ரீராமர் கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவில இப்போ கோவில்ல ஒரு கொடி கம்பத்துல வந்து காவி கொடியை வந்து ஏற்றி வச்சிருப்பாங்க பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள். ஸோ அந்த டைம்ல பேசின போதுதான் ஜனநாயகத்துடைய ஒரு அங்கம் தான் இந்தியா, அதாவது ஜனநாயகத்துடைய பிறப்பிடமே இந்தியா தான் அப்படிங்கிறதுக்கான சான்றாக தான் உத்திரமேரூர் கல்வெட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருப்பாரு. அதனாலதான் அதை பாக்குறோம். ஸோ ஜனநாயகத்தின் பிறப்பிடம் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டின் உத்திரமேரூர் கல்வெட்டுல வந்து சான்று இருக்கு, பொறிக்கப்பட்டிருக்கு அதை பத்தி. அடுத்து அயோத்தியில ராமர் கோவில் அமைக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சையான சூழல் இருந்தது. அதை பத்தி கேஸ் போனுச்சு. உச்ச நீதிமன்றத்துல பாத்தீங்கன்னா 2019 ராமர் கோவில் அங்கே அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பளிச்சிருப்பாங்க. ஸோ அதை அடுத்து அங்கே ராமர் கோவில் கட்டுவதற்கான பணிகள் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. யாருனால இந்த பணிகள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த செக்ட்ரா அறக்கட்டளை தான் 2020ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது இந்த தீர்ப்புக்கு அப்புறமா. ஸோ அதுக்கப்புறமா இந்த அறக்கட்டளை சார்பில் தான் இந்த கோவில் கட்டுமான பணிகள்லாம் மேற்கொள்ளப்பட்டது. 2024 அதாவது போன வருஷம் ஜனவரியில தான் இந்த ஸ்ரீராமர் கோவில் அப்படிங்கிறது திறந்து வச்சிருப்பாங்க. அங்கே கருவறையில ஸ்ரீ பாலராமர் சிலையை வந்து நிறுவியிருப்பாங்க. ஒரு ஜனவரி 22 2024 51 அங்குல உயரம் கொண்ட ஸ்ரீ பாலராமர் சிலையானது கருவறையில பிரதிஷ்டை செஞ்சு அந்த கோவிலை ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமாவும் கட்டுமான பணிகள்லாம் நடந்து இப்போ எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அதையொட்டி பாத்தீங்கன்னா அந்த கோவில்ல 161 அடி உயரத்துல உள்ள உயரம் கொண்ட அந்த கோபுரத்துல 22 அடி அப்புறம் 11 அடி அளவிலான முக்கோண வடிவ காவி கொடியை வந்து ஏற்றி வச்சிருக்காங்க.
இந்த காவி கொடியில பாத்தீங்கன்னா ஸ்ரீராமருடைய சூரிய வம்சத்தை வந்து பிரதிநிதித்துவப்படுத்த, அதாவது ரெப்ரசன்ட் பண்ற வகையில சூரியன், ஓம், அப்புறம் அரச மரமா விவரிக்கப்படக்கூடிய, அதாவது ராமராஜ்யத்துடைய அரச மரமா விவரிக்கப்படக்கூடிய மந்தாரை மரம், இதெல்லாமே அந்த காவி கொடியில பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இதுல பேசுறப்போ நம்ம இந்தியா வந்து 5வது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு அப்படின்னு பேசியிருப்பாங்க. நேஷனல் current affairs, நாட்டில் ஏற்படும் காற்று மாசுபாட்டுக்கு போக்குவரத்து எரிசக்தி எத்தனை சதவீதம் முக்கிய காரணமாக உள்ளது? ஆன்சர் 40%. ஸோ நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா காற்று மாசுபாடு இருக்கு. அதுலயும் நம்ம கேபிட்டல் டெல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிகமான காற்று மாசுபாடு கொண்ட ஒரு நகரமாக, தலைநகரமாக டெல்லி இருக்கு. இப்போ காற்று மாசுபாடுக்கு முக்கிய காரணமா எது இருக்கு நம்ம நாட்டுல அப்படின்னா போக்குவரத்து எரிசக்தி தான் காரணம். ஏன்னா நம்ம நிறைய கச்சா எண்ணெய் பை பண்றோம், ஏன்னா போக்குவரத்துக்காக அதை வந்து யூஸ் பண்றோம், பெட்ரோல் டீசலா சுத்திகரிச்சு யூஸ் பண்றோம். அதனால அதிகமாக மாசு புகை அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகுது. போக்குவரத்து எரிசக்தினாலதான் 40% காற்று மாசுபாடு அப்படிங்கிறது நம்ம நாட்டுல ஏற்படுது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அப்போ இந்த காற்று மாசுபாடை குறைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், வேற எரிபொருளுக்கு மாறியே ஆகணும். ஏன்னா பெட்ரோல் டீசல் யூஸ் பண்றதுனாலதான் இவ்வளவுக்கு புகையை வந்து நம்ம எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் புதைப்படிம எரிபொருள் இறக்குமதி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்தியா வந்து 22 லட்சம் கோடி செலவிடுது புதைப்படிம எரிபொருளுக்காக. அடுத்து வர டிசம்பர்ல லாஜிஸ்டிக் செலவு அப்படிங்கிறது 9% குறையவிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. நிறைய வழித்தடங்கள், கட்டுமான பணிகள், சாலைகள் இதெல்லாம் அமைச்சதுனால நம்மளுடைய லாஜிஸ்டிக் செலவு அப்படிங்கிறது குறையுது, 9% குறையுது. அடுத்து இந்திய வாகன போக்குவரத்து துறையோட மதிப்புங்கிறது இப்போ 22 லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கு. ஸோ சோளத்துல இருந்து இப்போ உயிரி எரிபொருள் வந்து தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு மத்திய அரசு அறிவிச்சிட்டாங்க. ஸோ அதனால சோளத்துல இருந்து எத்தனால் எடுக்கிறதுனால விவசாயிகளுக்கு அதிக லாபம் இப்போ கிடைக்குது. ஸோ 45,000 கோடி கூடுதல் வருவாய் விவசாயிகளுக்கு கிடைக்குது இதனால அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. எத்தனால் ஏன் நம்ம எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா எத்தனால அதிகமா நம்ம பெட்ரோல்ல ஒரு 20% வந்து கலக்கலாம்னு சொல்லிட்டு அனுமதி அளிச்சிருப்பாங்க. இப்போ பெட்ரோல்ல 20% எத்தனால் கலக்கிறது அப்படிங்கிறது அந்த டார்கெட் வந்து ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னு ரீசெண்டா பார்த்திருப்போம். ஸோ எத்தனால் கலக்கிறதுனால அது சுற்றுச்சூழலுக்கு உகந்தது, இன்னொன்னு காற்று மாசுபாடு கம்மியா இருக்கும், இன்னொன்னு அதிகமா கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறதை வந்து குறைக்கலாம் எத்தனால் கலக்கும் போது. நேஷனல் current affairs, பாஞ்சஜன்யம் நினைவு சின்னத்தை வெளியிட்டவர் யார்? Answer Narendra Modi. So prime minister Narendra Modi பாத்தீங்கன்னா பாஞ்சஜன்யம் அப்படிங்கிற நினைவு சின்னத்தை வந்து இப்போ வெளியிட்டிருக்காரு. பாஞ்சஜன்யம்னா ஒண்ணும் கிடையாது, அது ஒரு சங்கு தான், அதுதான் வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த மகாபாரத அனுபவ கேந்திர வளாகத்துலதான் நிறுவப்பட்டிருக்கு. அதை வந்து இப்போ பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. மகாராஷ்டிரால குருஷேத்திரத்துல மகாபாரத அனுபவ கேந்திர வளாகத்துல அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மகாபாரத அனுபவ கேந்திர வளாகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஸ்வதேஷ் தர்ஷன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் கீழ் தான் அமைக்கப்பட்டது அந்த வளாகம். ஸ்வதேஷ் தர்ஷன் திட்டம் அப்படிங்கிறது சுற்றுலாவை மேம்படுத்தணும், அதாவது சுற்றுலாவை மேம்படுத்தணும். இப்போ இங்க சுற்றுலாவுக்கு வராங்கன்னா அவங்களுடைய அனுபவத்தை இன்னும் மேம்படுத்தணும் அப்படிங்கிற வகையில தான் 2014 to 15 அந்த நிதியாண்டுல வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. மெயின்லி சுற்றுலாவுக்காக சுற்றுலா அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுகிறது இந்த ஸ்கீம். இந்த ஸ்கீம்ல தான் அந்த மகாபாரத அனுபவ கேந்திர வளாகம் நிறுவப்பட்டது. இந்த வளாகத்துலதான் பாஞ்சஜன்யம் நினைவு சின்னம் அப்படிங்கிறது இப்போ அமைச்சிருக்காங்க. அதை வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க பிரைம் மினிஸ்டர் மோடி. சோ இந்த பாஞ்சஜன்யம் அப்படிங்கிறது என்னன்னா, விஷ்ணு பகவான் இருக்காங்க இல்லையா, அவரோட கையில இருக்கக்கூடிய புனித சங்கு தான் இந்த பாஞ்சஜன்யம். அந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா தெரியும். இது அந்த மாதிரி விஷ்ணு பகவானுடைய கையில வந்து ஒரு சங்கு வச்சிருக்காங்க இல்லையா, அந்த சங்கு தான் இந்த பாஞ்சஜன்யம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சீக்கிய குரு தேஜ் பகதூரோட உயிர் தியாக நினைவு தினமும் இப்போ செலிப்ரேட் பண்றோம். ஸோ அவுரங்கசீப்னால அந்த சிரம் எடுக்கப்பட்ட, அதாவது தலையை வந்து வெட்டியிருப்பாங்க. அவுரங்கசீப்னால சிரச்சேதம் செய்யப்பட்ட 9வது சீக்கிய குரு தான் இந்த தேவ் பகதூர். இவருடைய 350வது தியாக தினமானது இப்போ நம்ம நினைவு கூர்றோம். ஸோ அதை விட்டு பாத்தீங்கன்னா ஹரியானால குருக்ஷேத்திரத்துல தேஜ் பகதூருடைய உயிர் தியாக நினைவு சிறப்பு அஞ்சல் தலையையும் நாணயத்தையும் பிரைம் மினிஸ்டர் மோடி வெளியிட்டிருக்காங்க. அடுத்து ஸ்டேட் அண்ட் ஸ்கீம். எந்த மாநிலத்தில் எருமை சண்டைக்கு விலங்குகளுக்கு தீங்கு இழைக்கக்கூடிய தடுப்பு சட்டத்திலிருந்து விலக்கு அளிக்க முடிவு செய்யப்படுகிறது? ஆன்சர் அசாம். ஸோ அசாம் மாநிலத்துல தான் எருமை சண்டையை வந்து அங்க நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ விலங்குகளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு சில நடவடிக்கைகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஸோ அந்த தடையிலேருந்து இதுக்கு மட்டும் விலக்கு அளிக்கலாம், இதை நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அதுல இருந்து விலக்கு அளிக்கும் வகையில அங்கே சட்டம் இயற்றுவதற்காக மசோதா வந்து இப்போ நிறைவேற்றுறதுக்கு முடிவு பண்ணிருக்காங்க அசாம் ஸ்டேட்ல. ஏற்கனவே ஜல்லிக்கட்டு நம்ம பார்த்திருப்போம், ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிச்சிருப்பாங்க. ஏன்னா விலங்குகளை வந்து கொடுமைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு தடை விதிச்சிருப்பாங்க. ஸோ அதை அடுத்து தமிழக அரசுல தமிழகத்துல போராட்டம் நடந்துச்சு, அதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டுக்கு அலோ பண்ணிட்டாங்க, அதுக்கு விலக்கு அளிச்சிட்டாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரி கர்நாடகா மகாராஷ்டிரால எருது சண்டைகள் நடந்திருக்கும், அதுக்குமே வந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. இதை அடுத்து இப்போ அசாம்லயுமே இப்போ எருமை சண்டை இருக்கு இல்லையா, எருமை சண்டைக்கு இந்த மாதிரி விலங்குகளை வந்து கொடுமைப்படுத்துறது அந்த சட்டத்திலேருந்து இதுக்கு விலக்கு அளிக்கும் வகையில முடிவு பண்ணிருக்காங்க. அதுக்கான மசோதாவை நிறைவேற்றுறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. ஏன்னா மாக பிஹு கொண்டாட்டமானது அசாம்ல கொண்டாடப்படுது. அந்த கொண்டாட்டத்தை நடத்தும் வகையில அங்கே இந்த எருமை சண்டைகளை நடத்தும் வகையில அதை இன்னும் செலிப்ரேட் பண்ற வகையில இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த நாட்டு மாட்டு இனங்களை வந்து அதிகரிக்கணும், அந்த அதை சார்ந்த தொழில் செய்யறவங்களோட வருமானத்தை பெருக்கணும் அப்படிங்கிற வகையில இந்த முடிவானது எடுக்கப்பட்டிருக்கு.
Sports current affairs. உலகக்கோப்பை ஸ்குவாஷ் போட்டி எங்கு தொடங்கப்படுகிறது? ஆன்சர் சென்னை. ஸோ ஏற்கனவே 2023 சென்னையில் வந்து இந்த உலக ஸ்குவாஷ் கோப்பை போட்டிங்கிறது நடந்திருக்கும். ஸோ அதை அடுத்து இப்போ இந்த வருஷமும் சென்னையில் வந்து இந்த போட்டியை ரெண்டாவது டைம் நடத்துகிறாங்க. ஸோ இந்த ஸ்குவாஷ் போட்டியில் 2023 பார்த்தீங்கன்னா எகிப்து வந்து சாம்பியனாக இருப்பாங்க. செகண்ட் பிளேஸ் வந்து மலேசியா வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்கோம். தேர்ட் வந்து நம்ம இந்தியா வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வருஷம் செகண்ட் டைம் வந்து இந்த போட்டி டிசம்பர் 9 சென்னையில தொடங்க போறாங்க. இதுல 12 அணிகள் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. தமிழக அரசு இந்த போட்டியை நடத்துறதுக்காக 3.30 கோடி நிதியை வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த போட்டியில தமிழ்நாட்டிலேருந்து பங்கேற்கக்கூடிய ஸ்குவாஷ் வீரர்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் வீராங்கனை யாருன்னா ஜோஸ்னா சின்னப்பா, அபய் சிங், அப்புறம் வேலவன் செந்தில்குமார். இவங்கெல்லாம் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஸ்குவாஷ் விளையாட்டு வீரர்கள். அடுத்து ஸ்போர்ட்ஸ். ஐசிசியின் ஆடவருக்கான T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் எத்தனையாவது பதிப்பு தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் 10வது எடிஷன். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஐசிசியோடைய 10வது T20 உலகக்கோப்பை போட்டியானது இந்தியா அப்புறம் ஸ்ரீலங்கால நடக்க போகுது. ஸோ ஏன் ஸ்ரீலங்கா அப்படின்னா இப்போ பாகிஸ்தான்ல பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் இங்கே பெஹல்காம்ல அட்டாக் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து இந்தியாவில் பங்கேற்க மாட்டாங்க அப்படிங்கிற வகையில் இலங்கையில வந்து நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. பாகிஸ்தான் போட்டியிடக்கூடிய எல்லா ஆட்டங்களும் இலங்கையில கொழும்புல நடத்துவாங்க. மற்றது எல்லாமே இந்தியாவில நடத்தப்படும். ஸோ இந்தியா தான் வந்து இந்த வருஷம் இந்த போட்டியை நடத்தக்கூடிய நாடு, ஹோஸ்ட் பண்ணக்கூடிய கண்ட்ரினா இந்தியா தான். ஸோ இது எப்போ நடக்க போகுதுன்னா நெக்ஸ்ட் இயர் 2026 பிப்ரவரி 7லேருந்து மார்ச் 8ஆம் தேதி வரைக்கும் இந்த போட்டியானது நடக்க போகுது. அடுத்த ஷார்ட் நியூஸ். பொதுத்துறையை சேர்ந்த இந்தியன் வங்கியுடைய செயல் இயக்குநராக மினி டிஎம் வந்து நியமிச்சிருக்காங்க. அதாவது அவங்க பொறுப்பேற்றிருக்காங்க. வங்கதேசத்துக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் டன் அரிசியை ஏற்றுமதி செய்யறதுக்கு பாகிஸ்தான் அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா இங்க இந்தியாவில வடகிழக்கு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு 5800 யூதர்களை நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்க்குள்ள அவங்க நாட்டுக்கு திரும்ப அழைத்து கொள்றதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்திய பொருளாதாரத்தோட மதிப்பு இந்த நிகழ் நிதியாண்டுல 4 ட்ரில்லியன் டாலரை எட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்ச் மாத நிலவரப்படி 3.9 ட்ரில்லியன் டாலரா இருக்கு. இது இந்த நிகழ் நிதியாண்டுக்குள்ள 4 ட்ரில்லியன் டாலர் எட்டும்னு சொல்லிட்டு பொருளாதார ஆலோசகர், தலைமை ஆலோசகர் வி அனந்த நாகேஸ்வரன் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து 26 November current affairs revision பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா இப்போ 4ஆம் தேதி வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் ஆகுது, 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன். அதில் டிசம்பர் 1லேருந்து நெக்ஸ்ட் இயர் நவம்பர் 30 வரைக்கும், 2026 நவம்பர் 30 வரைக்கும் daily current affairs PDF, monthly PDF, weekly test, monthly test இதில் ப்ரொவைட் பண்ணுவோம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு. இதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஃபீஸ் வந்து 750. ஏற்கனவே சப்ஸ்கிரிப்ஷனில் உள்ள ஸ்டூடெண்ட் உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷனோட அந்த டூரேஷன் வேலிடி வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க 650 பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் பே பண்ணுறதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குரூப் 1க்காக பாலிட்டி பேட்ச், அப்புறம் எக்கனாமி டெஸ்ட் பேட்ச், இதை பற்றிலாம் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டின் அரசமைப்பு சட்ட தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் November 26. உலக தரத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள செம்மொழி பூங்காவை திறந்து வைத்தவர் யார்? ஆன்சர் மு.க. ஸ்டாலின். உலக அளவில் எத்தனை நிமிடத்திற்கு ஒரு பெண் துணைவரால் படுகொலை செய்யப்படுகிறார்? ஆன்சர் 10 நிமிடம். TN rising முதலீட்டாளர் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் சென்னை. மக்கள் நம்பிக்கை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 2023. ஜனநாயகத்தின் பிறப்பிடம் இந்தியா என்பதற்கான சான்றாக எந்த கல்வெட்டு உள்ளது? ஆன்சர் உத்திரமேரூர் கல்வெட்டு. நாட்டில் ஏற்படும் காற்று மாசுபாட்டுக்கு போக்குவரத்து எரிசக்தி எத்தனை சதவீதம் முக்கிய காரணமாக உள்ளது? ஆன்சர் 40%. பாஞ்சஜன்யம் நினைவு சின்னத்தை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் நரேந்திர மோடி. எந்த மாநிலத்தில் எருமை சண்டைக்கு விலங்குகளுக்கு தீங்கு இழைக்கக்கூடிய தடுப்பு சட்டத்திலிருந்து விலக்கு அளிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் அசாம். உலகக்கோப்பை ஸ்குவாஷ் போட்டி எங்கு தொடங்கப்படுகிறது? ஆன்சர் சென்னை. ஐசிசியின் ஆடவருக்கான T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் எத்தனையாவது பதிப்பு தொடங்கப்பட உள்ளது? Answer 10th edition. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.